தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் பதிமூணு வசனம் இருபத்தி ரெண்டு. பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்தில் இருந்து விலகி போகவில்லை. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து நீர் அழைத்து வரும் பொழுது ஆண்டவரே, நீர் அவர்களுக்கு போதிய பாதுகாப்பை கர்த்தர் கொடுத்தீங்க ஆண்டவரே. நீர் அவர்களுக்கு ஆண்டவரே பகலிலே மேகஸ்தம்பத்தையும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தையும் கட்டளையிட்டீங்க. ஆம் ஆண்டவரே, இன்றைய நாளிலே உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே பாதுகாப்பை நீர் விரும்புகிற தேவனாய் இருக்கிறீங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு பூரண பாதுகாப்பை அளிக்கும்படியாய் கர்த்தர் இந்த ஜெப வேளையில எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். உங்களை நம்பி வெளியிலே வந்த பிள்ளைகள் ஆண்டவரே, ஆண்டவரே ஒரு நாளும் அவர்களை கைவிடுகிற தேவன் நீர் அல்ல ஆண்டவரே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே இருபத்தி நாலு மணி நேரமும் எங்களோடு கூட இருக்கிற நல்ல தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உடைய பிள்ளைகளை கர்த்தர் பகல் நேரமும் நீர் பாதுகாக்கிறீங்க, இரவிலும் நீங்க பாதுகாக்கிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீ கண்ணின் மணியை போல பாதுகாக்கிற தேவனாய் கர்த்தர் இந்த ஜெப வேளையில நீங்க இறங்கி வந்திருக்கிறபடினால் நன்றி அப்பா. ஆமாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் எங்களுடைய பிள்ளைகள், எங்க குடும்பத்துல இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறீங்க. இந்நாட்கள்ல எவ்வளவோ கொடுமையான காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது சுவாமி. குடும்பத்துல இருக்கிற பெண் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களுக்கு ஆண்டவரே பொல்லாத மனிதருடைய கண்களிலிருந்து ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ள இருக்கிற பெண் பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே வியாதிகளுக்கு கர்த்தர் பாதுகாக்கிறீங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய செட்டைகளின் மறைவுக்குள்ளாய் நீர் வைத்து ஆண்டவரே கர்த்தர் பாதுகாக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் எங்களை விட்டு விலகவும் மாட்டீங்க, எங்களை கைவிடவும் மாட்டீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை ஆண்டவரே, தூங்குவதும் இல்லை, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீங்க பாதுகாக்கிறீங்க. ஒருவேளை இன்றைக்கு ஆண்டவரே பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே யாராவது இந்த ஜெப வேளையில ஜெபித்து கொண்டு இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறீங்க. அவங்களுக்கு அக்கினி ஸ்தம்பமும் மேக ஸ்தம்பமாய் இருக்கிறது இப்போ ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உணரட்டும், பிள்ளைகளுடைய குடும்பங்கள் உணரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்குரிய எல்லாவற்றிலும் கர்த்தருடைய காவல் இருக்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். பாதுகாக்கிற தேவன், பறந்து காக்கிற ஆண்டவரே க பட்சியை போல பா ஆண்டவரே பாதுகாப்பீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்ல கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்ம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.